Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி தான் முழுவதும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திட்டத்தின் மூலமாக 1 லட்சம் ரூபாய் வரையிலான வட்டியில்லா கடன்கள் வந்து வழங்கப்படுகின்றன. ஸோ இந்த வட்டியில்லா கடனை பெறுவதற்கு என்னெல்லாம் வந்து செய்ய வேண்டும், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், யார் யாரெல்லாம் வந்து தகுதி உடையவர்கள், இந்த கடனை வந்து எப்போது வந்து திரும்ப செலுத்தணும்னு சொல்லிட்டு அனைத்து விதமான தகவலையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த விஸ்வகர்மா திட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2023 ஆகஸ்ட் மாதம் வந்து தொடங்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக டிஜிட்டல் பரிவர்த்தனை மற்றும் சந்தைப்படுத்துதல் ஆகியவற்றுக்கான ஊக்கத்தொகையுடன் கூடுதலாக முதல் தவணையில் 1 லட்சம் ரூபாய் வரையிலான வட்டியில்லா கடன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பயிற்சிகள் மற்றும் கருவி தொகுப்புகளுக்காக ஊக்கத்தொகையாக ரூபாய் 15,000 வரையில் வழங்கப்படுகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதற்கு வந்து ஊக்கத்தொகையாக 15,000 வரையில் வந்து பணமும் வந்து கொடுக்குறாங்க. மேலும் இரண்டாவது தவணையில் ரூபாய் 2 லட்சம் வரையான தொகையை 5% வட்டி விகிதத்தில் கடனாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ முதல் தவணையாக 1 லட்சம் ரூபாய் வந்து வட்டியில்லா கடனாகவும், இரண்டாவது தவணையாக 2 லட்சம் ரூபாய் 5% வட்டி விகிதத்திலும் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான நபர்களுக்கு எந்த ஒரு பிணையமும் இல்லாமல் அதிகபட்சமாக 3 லட்சம் ரூபாய் வரையில் கடன்கள் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இந்த கடன்கள்லாம் வந்து எதன் அடிப்படையில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா MSDE வழங்கிய அடிப்படை பயிற்சியின் 5 முதல் 7 நாட்களான பயிற்சி முடிந்தவுடன் முதல் கட்ட தவணையாக 1 லட்சம் ரூபாய் நமது வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கான முறையான பயிற்சியை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த பயிற்சியை நம்ம கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் இந்த முதல் தவணை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ மேலும் அடுத்த தவணை கடனை வந்து பெறுவதற்கு என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல நம்ம வாங்கின இந்த 1 லட்சம் ரூபாய் கடனை வந்து திரும்ப செலுத்தி நிலையான கடன் கணக்கை பராமரித்து தங்கள் வணிகத்தில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஏற்றுக்கொண்ட அல்லது மேம்பட்ட பயிற்சியினை பெற்ற திறமையான கடன் வாங்குபவர்களுக்கு இரண்டாவது தவணை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வாங்கின கடனை வந்து கரெக்டாக வந்து செலுத்தியிருக்கணும். ஸோ இதுக்கான முழுமையான பயிற்சியும் வந்து நம்ம பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தால் மட்டும்தான் இந்த இரண்டாவது தவணை வந்து 5% வட்டி விகிதத்தில் 2 லட்சம் ரூபாய் நமக்கு வந்து கடனாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் முதல் தவணை கடன் வழங்கப்பட்ட 6 மாதங்களுக்கு முன் இரண்டாவது தவணை அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி மினிமம் 6 மாதமாவது ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டாவது தவணைக்கான விண்ணப்பத்தை கொடுக்க முடியும். நீங்கள் வந்து முதல் தவணை வந்து 1 லட்சம் வரை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான கால வரம்பு 18 மாதங்களுக்குள் திரும்ப செலுத்திவிட வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
அடுத்ததாக இரண்டாவது தவணையான 2 லட்சத்தை 30 மாதங்களுக்குள் திரும்ப செலுத்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து திரும்ப செலுத்தும் கால வரம்பு. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த திட்டத்துக்கு வந்து எலிஜிபிள் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 18 பாரம்பரிய தொழில்களில் ஈடுபட்டுள்ள கைவினை கலைஞர்களுக்கு பயனளிக்கும் வகையில் இந்த விஸ்வகர்மா திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது மத்திய அரசின் முழு நிதி உதவியுடன் 13,000 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்திற்கு மொத்தமாக வந்து 13,000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் பதிவு செய்ய விஸ்வகர்மா திட்ட இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும். பொது சேவை மையங்கள் மூலமாக இலவசமாகவும் பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சிஎஸ்சி சென்டர்ஸ் மூலயமா நம்ம வந்து பணம் கொடுத்தும் வந்து பதிவு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனா அரசு பொது சேவை மையங்கள் மூலமாக இலவசமாகவும் இந்த திட்டத்திற்கு வந்து பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இணையதளத்தின் வாயிலாக பதிவு செய்தவர்களுக்கு விஸ்வகர்மா சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை மூலம் அங்கீகாரமும் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடையாள அட்டை மூலம் அங்கீகாரம் வழங்கப்பட்ட பிறகு தான் உங்களுக்கு அந்த 5 முதல் 7 நாட்கள் பயிற்சி வழங்கப்பட்டு முதல் தவணையான 1 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் உங்களோட வங்கி கணக்கில் வந்து வர வைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பதிவு செய்து அதுக்கான சர்டிஃபிகேட்டை நம்ம கண்டிப்பாக வாங்கிக்கணும். அதுக்கான அடையாள அட்டையும் வந்து கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் விஸ்வகர்மா திட்டத்திற்கு யார் யாரெல்லாம் வந்து தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா தச்சர், கொல்லர், பொற்கொல்லர், குயவர், சிற்பிகள், கல் தச்சர்கள், காலணி தைப்பவர்கள், காலணி செய்பவர்கள், கொத்தனார், கூடை, பாய், துடைப்பம் தயாரிப்பவர்கள், கயிறு திரிப்பவர்கள், பொம்மை செய்பவர்கள், முடித்திருத்தும் தொழிலாளர்கள், பூக்கட்டும் தொழில் செய்பவர்கள், சலவை தொழிலாளர்கள், தையல்காரர்கள், மீன்பிடி வலை தயாரிப்பவர்கள், சுத்தியல் போன்ற கருவிகள் தயாரிப்பவர்கள் மற்றும் பூட்டுகள் செய்பவர்கள் என 18 வகையான கைவினை கலைஞர்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலயமா பயன்பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட இந்த தொழில் செய்பவர்களுக்கும் என்னென்ன தகுதிகள்லாம் இருக்க வேண்டும் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா பதிவு செய்யும் நாளில் பயனாளியின் குறைந்தபட்ச வயது 18ஆக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது 18 வயது முடிந்தால் தான் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். பயனாளி பதிவு செய்யப்பட்ட தேதியில் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்க வேண்டும். கடந்த 5 ஆண்டுகளில் சுய தொழில் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு அல்லது மாநில அரசின் கடன் சார்ந்த திட்டங்களில் ஏற்கனவே வந்து கடன் பெற்றிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த முத்ரா திட்டத்தின் மூலமாலாம் யாரும் வந்து கடன் பெற்றிருக்கக்கூடாது. அப்படி கடன் பெற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திட்டம் வந்து கை கொடுக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த கடனும் வாங்காமல் இருந்து நீங்கள் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மட்டுமே பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கணவன், மனைவி மற்றும் திருமணமாகாத குழந்தைகளை கொண்டது ஒரு குடும்பம் என வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒருத்தர் தான் வந்து பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற மத்திய மற்றும் மாநில அரசுகளின் திட்டங்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.